சோர்ந்து போகாதே, கலங்கி போகாதே, வாக்குரைத்தவர் வாக்கு மாறாரே. சோர்ந்து போகாதே, கலங்கி போகாதே, வாக்குரைத்தவர் வாக்கு மாறாரே.
சங்கீதம் 37 அதனுடைய 9வது வசனம், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் சுதந்தரித்துக் கொள்வீர்கள். ஆண்டவருடைய சமூகத்திலே அநேக நாட்கள் நீங்கள் காத்திருக்கிறீர்களா? எனக்கு ஒரு ஆசீர்வாதம் வேண்டும், எனக்கு ஒரு நன்மையான காரியம் வாழ்க்கையிலே நடக்க வேண்டும், எனக்கு ஒரு உயர்வு வேண்டும், நான் எதிர்பார்த்த காரியத்தில் எனக்கு ஒரு அற்புதம் நடக்க வேண்டும் என்று சொல்லி காத்திருந்து செபித்துக் கொண்டிருக்கிற உங்களை பார்த்து வேதம் சொல்லுகிறது, காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள். நீங்கள் சுதந்தரிக்க முடியாத எல்லா காரியங்களையும் ஆண்டவர் உங்களுக்கு சுதந்தரிக்கும்படி ஆண்டவர் கிருபை செய்ய போகிறார். அநேக ஆசீர்வாதங்களை நீங்கள் சுதந்தரித்துக் கொள்வீர்கள். நீங்கள் காத்திருக்கிற இடம் தேவ சமூகம். நீங்கள் யாருக்காக காத்திருக்கிறீர்களோ, யாரிடத்திலே காத்திருந்து செபித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, யாரை நம்பி காத்திருக்கிறீர்களோ, அவர் உங்க வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்களை சுதந்தரிக்கும்படி ஆண்டவர் உதவி செய்வார். இந்த நாளிலும் கூட ஆண்டவருடைய சமூகத்துல உங்களை தாழ்த்துங்க. ஆண்டவரே, என் குறைகளை மன்னியும், என் குற்றங்களை மன்னியும், என்னை உம்முடைய ரத்தத்தினால் கழுவி பரிசுத்தமாக்கும். நான் உம்முடைய ஆசீர்வாதங்களை சுதந்தரித்துக் கொள்வதற்கு என்னை பாக்கியவானாய் மாற்றும். என் வாழ்க்கையிலே எவ்வளவோ நாட்கள் நான் காத்திருந்து விட்டேன். இன்றைக்கு இந்த வசனத்தின் மூலமாய் உம்முடைய ஆசீர்வாதத்தை நான் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். எனக்கு உரியவற்றை நான் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். எனக்கு உரிய நன்மைகளை நான் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். ஆண்டவர் எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி உங்களை தாழ்த்தி ஆண்டவரை உயர்த்தி நீங்கள் ஜெபிப்பீர்களே ஆனால் நிச்சயமாய் காத்திருக்கிற நீங்கள் இந்த உலக வாழ்க்கையில் இருக்கிற ஆசீர்வாதங்களை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய் ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். உங்களுக்குரிய ஆசீர்வாதம் இதுவரை உங்களுக்கு கிடைக்காமல் இருக்கலாம். உங்களுக்குரிய சொத்து உங்களுக்கு கிடைக்காமல் இருக்கலாம். உங்களுக்குரிய ஸ்தானம் உங்களுக்கு கிடைக்காமல் இருக்கலாம். உங்களுக்கு உரிய காரியங்கள் உங்களுக்கு கிடைக்காமல் இருக்கலாம். இந்த நாளிலும் இந்த வசனத்தின் மூலமாய் அவைகளை சுதந்தரித்துக் கொள்ளும்படி ஆண்டவர் கிருபை செய்வார். தடைகளை உடைப்பார், அந்தகார சக்திகளை அழிப்பார், உங்களுக்கு வாசல்களை திறப்பார். நீங்கள் சுதந்தரித்துக் கொள்ளும்படி ஆண்டவர் உதவி செய்வார். கண்களை மூடி ஜெபம்.
எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் ஆண்டவரை காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகள் சுதந்தரிப்பார்கள் என்று வேதம் சொல்லப்பட்டது போல எத்தனையோ மாதங்கள் எத்தனையோ வருடங்கள் காத்திருக்கலாம். இந்த நாளிலும் கூட சுதந்தரித்துக் கொள்ளும்படி வழிகளை திறங்க, தடைகளை மாற்றுங்க, அற்புதம் செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.